ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ராமேஸ்வரம் அண்ட் தனுஷ்கோடி போயிருந்தோம். ஸோ அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அண்ட் பக்கத்தில் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ ராமேஸ்வரம் சொல்லும் போது அதோட மெயின் பாயிண்ட் பார்த்திங்கன்னா நமக்கு பாம்பன் பாலம். ஸோ நிறைய பேர் ராமேஸ்வரம் போகும்போது கண்டிப்பாக அந்த பாம்பன் பாலத்துக்கிட்ட நின்று வந்து ஃபோட்டோ எடுப்பாங்க. ஏன்னா பீச்சுக்கு நடுவில் வந்து ட்ராக் போகிறது எவ்வளோ சூப்பராக இருக்கும் இல்லைங்களா? ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்னொரு நியூவாக வந்து ஒரு ட்ராக் வந்து போட்டிருக்காங்க பாருங்கள். ரெண்டாக உங்களுக்கு தெரியுதா? ஸோ நியூ, அது வந்து நியூ ட்ராக்கு. ஸோ இதுதான் பாருங்கள். இது வந்து நமக்கு போட்டெல்லாம் போகும்போது இந்த பிரிட்ஜ் வந்து ரெண்டாக இப்படி ஓப்பன் ஆகும். ஸோ அதில் வந்து நமக்கு பெரிய பெரிய போட்டெல்லாம் போகும்போது அப்படியே போகும் இதுக்குள்ளே தான். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோயிலோட என்ட்ரன்ஸ் பாருங்கள், கோபுரம் தெரியுதுங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இந்த சைட்ஸ் இருக்குது. வெஸ்ட்டு, ஈஸ்ட்டு, சவுத்து, இந்த மாதிரி நிறைய ஒவ்வொரு சைடு இருக்குது. ஸோ அதுக்குள்ளே நம்ம போய்க்கலாம். ஒவ்வொரு இதுக்குள்ளே ஒவ்வொரு சாமி கும்பிட்றதுக்கு, தீர்த்தம் தெளிக்கிறதுக்கு அந்த மாதிரி ஒவ்வொரு பிளேசஸ் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம போன உடனே அங்கே பீச் இருக்கும் பார்த்தீங்களா, ராமேஸ்வரம். ஸோ அங்கே போய் ஃபஸ்ட்டு எல்லாருமே வந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக போய் தீர்த்தம், அந்த கிணறுகள் இருக்கும் பார்த்தீங்களா, 22 கிணறுகள், அதுக்கப்புறம் அதில் குளிக்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ ஃபஸ்ட்டு ப்ரொசீஜர் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்தோடனே உங்களோட லக்கேஜஸ் எல்லாம் நீங்கள் எங்கேயாவது செட்டில் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இங்கே வந்து இந்த பீச்சில் வந்து குளிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஆக்சுவலி நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி தான் போயிருந்தேன். அங்கே பார்த்திங்கன்னா நிறைய துணிகள்லாம் நிறைய இதுக்குள்ளே கிடக்கும். பட் இப்போ போயிருக்கும் போது கொஞ்சம் பெட்டராக நல்லா தான் இருந்தது. தண்ணி ரொம்ப ஒஸ்ட்டாகவே இல்லை, நல்லாவே இருந்துச்சு. ஸோ நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே உள்ளே வந்து குளிச்சுட்டு சூப்பராக வந்து போனோம். ஏன்னா நிறைய இந்த கல்லுகள் அதெல்லாமே வந்து நிறைய இருக்கும். முன்னாடியெல்லாம் நிறைய துணிகள்லாம் இருந்துச்சு. இப்போது வந்து கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் நீட்டாகவே இருந்துச்சு, குளிக்கிறதுக்கு பெட்டராக இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து ஃபஸ்ட்டு இங்கே வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷப் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெஷ்ஷப் வந்து ஃபஸ்ட்டு ஆகிறோம். ஸோ இங்கே பார்த்திங்கன்னா நிறைய இந்த பக்கத்துலேயே சிவலிங்கம்லாம் வச்சுருக்குறாங்க. ஸோ இந்த தண்ணியை வந்து எடுத்து இந்த பக்கத்தில் அந்த சிவலிங்கத்துக்கு வந்து விளக்கெல்லாம் போட்டு இந்த தண்ணியெல்லாம் அதில் ஊற்றுறாங்க. அப்புறம் இந்த பீச்சில் இந்த மண் இருக்குது பாருங்கள், அந்த மண்ணெல்லாம் எடுத்து இந்த சிவலிங்கம் மாதிரிலாம் வச்செல்லாம் நிறைய பேர் வந்து அந்த நார்த் இந்தியன்ஸ் நிறைய பேர் அங்கே வராங்க. ஸோ அவங்களாம் பார்த்திங்கன்னா நிறைய வந்து சாமி கும்பிட்டுருந்தாங்க. ஸோ அதையுமே வந்து நாங்கள் அங்கே குளிக்கிறது மட்டும் இல்லாமல் அதையுமே வந்து நாங்கள் பார்த்து இது பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ ரொம்ப நல்லா இருந்தது. வாட்டர் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் ரொம்ப மோசமாலாம் இல்லை, ரொம்ப நல்லாவே இருந்துச்சு, சூப்பராக. ஸோ அது முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கோயிலுக்குள்ளே இந்த 22 தீர்த்தம், ஏன்னா ராமேஸ்வரத்தில் மெயினே பார்த்திங்கன்னா இந்த கிணத்துல வர அந்த தீர்த்தம் தான். ஸோ அது ஒரு பாட்டில்லையும் பிடிச்சிக்கிட்டு அங்கே பார்த்திங்கன்னா சரியான கூட்டம். ஸோ ஒவ்வொரு கிணத்துல வந்து தண்ணி வந்து தெளிச்சுட்டு போகிறதுக்குள்ளேயே ஒரு வழியாகிட்டு ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. ஆனால் ஒரு வழியாக பார்த்திங்கன்னா எல்லா 22 கிணறுமே பார்த்திங்கன்னா பூரா எல்லா தீர்த்தமுமே வந்து ஓரளவுக்கு தெளித்து கொஞ்சம் பாட்டில்லையும் நாங்கள் கொண்டு வந்து ஆக்கிட்டோம். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் அதெல்லாம் முடிச்சுட்டு திருப்பியுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக ஆகிட்டு ட்ரெஸ் எல்லாம் வந்து நாங்கள் லக்கேஜ் வச்சுருந்தோம் பார்த்திங்களா. ஸோ அந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வந்து பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக வந்து கோயிலுக்குள்ளே போய் சாமி கும்பிட்டோம். ஸோ அங்கே பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிறப்பு தரிசனமும் இருக்குதுங்க. நீங்கள் சிறப்பு தரிசனத்துலேயும் போட, ஏன்னா கூட்டமாக இருந்தது. ஏன்னா நாங்கள் போனது வந்து பிரதோஷம் அன்னைக்கு. ஸோ அதனால ரொம்ப ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. பட் இருந்தாலுமே பார்த்திங்கன்னா எங்களுக்கு நல்ல தரிசனம் கிடச்சிது. ஸோ தனி நீங்கள் சிறப்பு தரிசனம் போகிறதுனாலும் போகலாம், ஃப்ரீ டிக்கெட் போகிறதுனாலும் போகலாம். இது வந்து கோயிலுக்குள்ளே பார்த்திங்கன்னா உங்களுக்கு சைடில் நம்ம நடந்து போகிறச்ச நிறைய இந்த மாதிரி சிவலிங்கங்கள் எல்லாமே நிறைய இருக்கும். ஸோ அதெல்லாமே நீங்கள் அழகாக சாமி கும்பிட்டுட்டு அப்படியே பார்த்துட்டே போகலாம். அண்ட் சாமி கும்பிட்றதுக்கு அந்த உள்ள அவுட்டர்லேயும் பார்த்திங்கன்னா நிறைய இங்கே பாருங்கள், இந்த மாதிரி சூப்பராக இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதெல்லாமே அப்படியே பார்த்துட்டே போகலாம். அப்புறம் நல்லா உள்ள நிறைய சிற்பங்கள், அப்புறம் நிறைய இந்த ட்ராயிங்ஸ், மேலெல்லாம் பாருங்கள் பெயிண்டிங்ஸ், இதெல்லாம் பார்த்துட்டே போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ட் உள்ளே போனோடனே முன்னாடியே யானை இருந்துச்சு. அந்த கூட்டத்தில் சரி இந்த யானையும் சேர்த்து எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யானையுமே வந்து எடுத்தாச்சு. ஸோ எடுத்துகிட்டு வந்து நம்ம சூப்பராக வந்து வெற்றிகரமாக சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்தாச்சு. இதுதான் வந்து வெளியே எக்ஸிட் பிளேஸு. ஸோ சாமி கும்பிட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்ட்ரைட்டாக என்ன பண்ணோம், அங்கேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி தனுஷ்கோடி கிளம்பியாச்சு. ஸோ தனுஷ்கோடி வந்து அப்படியே என்ன சொல்லுது, பார்த்தாலே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ப்ளசண்ட்டாக இருக்குங்க. ஏன்னா சுற்றிலுமே வந்து கடல், சென்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோடு. ஸோ முன்னாடி ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இங்கே ரோடு வந்து போடவே இல்லை. ஸோ அப்போ நாங்கள் போயிருக்கும்போது இந்த வெஹிக்கல் வந்து இந்த தண்ணிக்குள்ளாரியே வெஹிக்கல் போகும், அங்கேயே கொண்டு வந்து விடுவாங்க. இப்போ வந்து நல்லா ரோடு போட்டுட்டனால ஸோ அந்த சென்டர் ரோடு இருக்கும். அண்ட் ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஃபுல்லாக பீச்சு, அதுவும் ப்ளூ கலரில் அப்படியே உள்ள கால் வச்சோம்னா அப்படியே பளிச்சுன்னு தெரியும். அந்த அளவுக்கு ஒரு கிளாரிட்டியான ஒரு பீச் வந்து நீங்கள் பார்க்கலாம். அங்கே போனீங்கன்னா நீங்கள் திருப்பி வரவே மாட்டீங்க. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அவ்வளோ ஜாலியாக இருக்கும். ஆனால் என்ன, அந்த செம்ம வெயில், அந்த மத்தியானம் போனாலும் சரியான வெயிலாக இருந்தது. பட்டு வெயிலாக இருந்தோட பரவாயில்லன்னு சொல்லிட்டு செம்ம ஜாலியாக வந்து அந்த பீச்சில் விளையாடிட்டு இருந்தோம். இதில் என்னென்னா இப்போது ரெண்டு பக்கமுமே அந்த பீச் இருக்கும். ஸோ ரெண்டு சைட் பீச்சில் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்து அலை அடிக்கும், இன்னொரு சைடு வந்து அலை அடிக்காது. ஸோ அது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ ரெண்டுமே வந்து மர்ஜ் ஆகிற ஒரு பிளேஸ் அந்த தனுஷ்கோடி சென்டரு. ஸோ அங்கே என்னன்னா ரெண்டு பீச்சுமே வந்து நமக்கு ஒட்டுக்காக வந்து கலக்கிறது வந்து நமக்கு தெரியும். ஸோ அங்கே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். So Indian Ocean, Bay of Bengal ரெண்டு ஓஷனுமே வந்து அங்கே மர்ஜ் ஆகிறது நம்ம பார்க்கலாம். ஒரு சைடு அலை அடிச்சுட்டு ஒரு சைடு அலை அடிக்காமல் இருக்கும். ஸோ அது பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ ஆனால் செம வெயிலாகவும் இருந்தது, அலையும் கொஞ்சம் ஹெவியாக அடிச்சிச்சு. இருந்தாலுமே வந்து அங்கே செம ஜாலியாக வந்து எல்லாருமே என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா வாட்டர் வந்து அவ்வளோ பளிச்சுன்னு இருக்கும்.
தண்ணி உள்ளே பார்த்தீங்கன்னா அப்படி கண்ணாடி மாதிரி இருக்கும். அவ்வளோ பளிச்சுன்னு, அவ்வளோ கிளாரிட்டி, அவ்வளோ கிளியராக இருக்கும். விளையாடுறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ராமேஸ்வரம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக தனுஷ்கோடி போய் விசிட் பண்ணுங்கள். அண்ட் அங்கே உள்ள பீச்சிலலாம் குளிச்சுட்டு வர்றது அவ்வளோ சூப்பராக இருக்கும். அண்ட் அங்கேருந்து வர்றதுக்கு வந்து மனசே இல்லை. பட் வேறு வழி இல்லை, நம்ம வந்து தான் ஆகணும். அதனால் ஜாலியாக குளித்து என்ஜாய் பண்ணிவிட்டு நாங்கள் திருப்பி ரிட்டர்ன் வந்துட்டோம். Thanks for வாட்சிங் அண்ட் thank you.